Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
விஜய் வாங்குற ஃபஸ்ட்டு சம்பளம், ஃபஸ்ட்டு அட்வான்ஸ், ஒரு அவுட் சைட் பேனர் வாங்க, என்னுடைய மகனை நடிகனை அங்கீகாரம் பண்ணி முத முதல்ல ஒரு அட்வான்ஸ் கொடுக்கறது சம்பளம் நீங்கள் தான் கொடுக்குறீங்க, அதனால் இந்த கவரை விஜய்கிட்டே கொடுங்க. அப்பா வந்து விஜய் சார்ட்ட இந்த அட்வான்ஸ் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது விஜய் சார்கிட்ட சொல்லும் போது அப்பா ஒரு வார்த்தை சொல்கிறார். அது என்னென்னா, தம்பி நீ சின்ன தயாரிப்பாளர்களின் சூப்பர் ஸ்டாராக வருவ, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த அட்வான்ஸை வந்து விஜய் சார்கிட்ட கொடுக்குறாரு அப்பா. விஜய் சார் நடிக்கிற காலகட்டத்தில் இயக்குநர்களே யாருமே இயக்க வரல. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த பையன் மேலே எனக்கு அபிப்பிராயம் இல்லை அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. thangar bachan அடுத்த பிரச்சனை, இந்த ஒம்பது ரூபா நாவலை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கேட்குறாரு. நாவலை படித்து பார்த்துட்டு அப்பா வந்து ஓகேன்னு சொல்கிறாரு. பூஜையிலேருந்தே நிறைய பிரச்சனைகள் தங்கர் பச்சனுக்கும் எங்களுக்கும். அதாவது thangar bachan வந்து பேசுகிறது ஒன்று, செயல் செய் செயல்பாடு பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் டிஸ்கஷனுங்கிற பேரில் வந்து ஐடியல் பீச்சில் ஒரு ரூம் போட்டு தர சொன்னார். அங்கே ரூம் போட்டு கொடுத்தா அங்கே வந்து டிஸ்கஷனே பண்ணலை. அங்கே வந்து கிளி இருக்கு இல்லையா, ரெண்டு கூண்டில் ஒரு கிளி வச்சுருக்காங்க, ரெண்டு கிளி, இவ்வளோ பெரிய கொய்யாப்பழம், நல்ல பழுத்த பழமாக டெய்லி ரெண்டு ரெண்டு பழம் அந்த கிளிக்கு வாங்கி ஊட்டுறாரு. செல்லக்குட்டி தங்குட்டி சாப்பிடுமா கிளி கொய்யாப்பழம் சாப்பிடு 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 தங்கம் பழமாக இருக்குது சாப்பிடு தங்கம் அப்படிங்கிற மாதிரி ஊட்டிட்டு இருக்காரு. என்ன தங்கர் கிளி கொய்யாப்பழம் ஊட்டிட்டு இருக்கீங்க? அது சார் இந்த கிளி பயங்கரமான அறிவான கிளியாக இருக்குது சார். டெய்லி நான் இந்த பக்கம் இப்படி நடந்து இப்படி கிராஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க சார், கொய்யாப்பழம் ஊட்டாமல் போனேன்னா தங்கர் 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 அப்படின்னு கூப்பிடுது சார் அப்படின்னாரு. நாங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ ரெண்டு கிளி கொய்யாப்பழம் பெரிய பெரிய கிளியாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஊட்டினா விடுவானா? கிட்டத்தட்ட முப்பது நாளும் அதே மாதிரி ஊட்டியிருக்காரு. அது எவ்வளோ பில்லு போட்டான்னு தெரில, கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ப்ளஸ் டேக்ஸ் போட்டு பில் அனுப்பிச்சிட்டான் கொய்யாப்பழம் ஊட்டினதுக்கு மட்டும். இங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தோம் ஜெமினி லேப் பக்கத்தில். அங்கே என்ன பார்த்தீங்கன்னா தங்கர் தங்கர் ஒரு ஏசி வேணுன்னா ஒரு ஸ்பிளிட் ஏசி போட்டு கொடுத்துட்றேன் உங்கள் உங்கள் ரூமுக்கு மட்டும் அப்படின்னு அப்பா சொன்னார். ஐயோ என்னங்க ஏசி போடுறேங்கிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வேறு ஏதோ ஒரு வேலையை அவரை பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு போகிறோம். எல்லா ரூம்லேயும் ஸ்பிளிட் ஏசி போட்டிருக்காரு. தங்கர் இந்த ப்ராஜெக்ட் வேண்டாம், ஏன்னா நாற்பது லட்ச ரூபா செலவாகி போச்சு. ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, படமெல்லாம் பூஜையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒம்பது ரூபா நோட்டு என்னோடய கனவு படங்க. ஐயோ உங்கள் கனவு படமாக இருக்கலாங்க, எங்களுக்கு வந்து சினிமாவுக்கு வந்ததே கனவாயிரும் போலங்க, அதனால் வேண்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் அனுப்பிச்சிட்டோம்.
Vijay சாரோட உங்களுக்கு அப்பாவுக்கும் விஜய் சாருக்கும்?
ஆ விஜய் சார் வந்து அந்த படத்தில் வந்து நம்ம புக் பண்ணும்போது யாருன்னே அடையாளம் தெரியாத ஒரு நடிகராக இருந்தார். ஆமாம், நாங்கள் வந்து எஸ்எஸ்சி சார்கிட்ட வந்து விஜய் சாருக்கு ஒரு அட்வான்ஸ் கொடுக்க வரோம் அப்படின்னு சொன்னோன்னே வாங்க அப்படின்னு சொன்னார் எஸ்எஸ்சி சார்.
ம்.
நாங்கள் அவரோட ஆஃபீஸ்க்கு போனோம். இங்கே காவேரி ஸ்ட்ரீட்டில் இருந்துச்சு விருகம்பாக்கத்தில். இப்போ நாங்கள் அவர் ஆஃபீஸ்க்கு எஸ்எஸ்சி சார் ஆஃபீஸ்க்கு போனோம்.
ஆமா, ஆமா.
நானும் அப்பாவும் தான் போனோம். அப்போ வந்து எஸ்எஸ்சி சார் இருந்தார் ஆஃபீஸில். வாங்க சார் உட்காருங்க அப்படின்னோடனே நாங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு செக் எடுத்துகிட்டு போயிருந்தோம்.
ஓ!
அப்பா வந்து அந்த செக்கை வந்து ஒரு கவரில் போட்டு எஸ்எஸ்சி சார்கிட்ட இந்தாங்க விஜய்க்கு அட்வான்ஸ் அப்படின்னு கொடுத்தாரு.
ம்.
அப்போ எஸ்எஸ்சி சார் என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை இந்த அட்வான்ஸை என்கிட்ட கொடுக்காதீங்க, விஜய் வாங்குகிற ஃபஸ்ட்டு சம்பளம், ஃபஸ்ட்டு அட்வான்ஸ், இது வரைக்கும் சொந்த படங்கள் மட்டுமே நடிச்சிருக்காரு, நானே தயாரிச்சிருக்கிறேன், அப்பாவோட பேனர்லேயும் நடிச்சிருக்காரு, ஒரு அவுட் சைட் பேனர் வாங் என்னுடைய மகனை நடிகனை அங்கீகாரம் பண்ணி முத முதல்ல ஒரு அட்வான்ஸ் கொடுக்குறது சம்பளம் நீங்கள் தான் கொடுக்குறீங்க, அதனால் இந்த கவரை விஜய்கிட்டே கொடுங்க.
ம். ஓ! ஆமா. ம். ஓ! ஆஸ்கார்.
இங்கே தான் பக்கத்தில் தான் ஒரு ரெண்டு தெருவுக்காண்டி பாஸ்கர் காலனிக்கிட்ட விஜயோட வீடு இருந்துச்சு.
ம்.
அப்போ எஸ்எஸ்சி சார் வந்து லேண்ட்லைன் தான், அப்போ வந்து செல்ஃபோன்லாம் கிடையாது.
ம், ம். இல்ல.
ஃபோன் பண்ணுறாரு, சோபாமா எடுக்கிறாங்கன்னு நினைக்கிறேன் ஆப்போசிட் சைடில்.
ம்.
சொல்லுங்கள் அப்படின்னும் போது விஜய் எங்கே அப்படின்னு தூங்கிட்டு இருக்காரு காலையில் பத்தரை மணிக்கு.
ம்.
அப்படியா நீங்கள் எழுப்பி உடனே வர சொல்லு, குளிக்கெல்லாம் வேண்டாம், ப்ரஷ் பண்ணிவிட்டு மூஞ்சி கழுவிட்டு வர சொல்லார்.
ம்.
Producer Oscar movies Bhaskar sir வந்து அட்வான்ஸ் கொடுக்க வந்திருக்காரு, அந்த அட்வான்ஸை விஜய்கிட்ட தான் கொடுக்கணும்னு விருப்பப்படுறாரு, உடனே வர சொல்லணும்னு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸில் விஜய் சார் பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரணமான ஒரு டிஷர்ட்டு ஜீன்ஸ் எல்லாம் போட்டு கேஷுவலாக வராரு.
ம். ம்.
வாட்ச் கூட கட்டல, ரொம்ப கேஷுவலாக பைக்கில் வராரு.
ம். ம்.
பைக்கில் வந்து கீழே நிறுத்திட்டு மேலே ஆஃபீஸ், அவரோட அப்பா ஆஃபீஸ் ரூம்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாரு.
ம்.
அப்பா பார்த்தோன்னே அப்பா வந்து விஜய் சார்ட்ட இந்த அட்வான்ஸ் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது விஜய் சார்கிட்ட சொல்லும் போது அப்பா ஒரு வார்த்தை சொல்கிறார்.
ஓ!
அது என்னென்னா, தம்பி நீ சின்ன தயாரிப்பாளர்களின் சூப்பர் ஸ்டாராக வருவ, என்னுடைய வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி அந்த அட்வான்ஸை வந்து விஜய் சார்கிட்ட கொடுக்குறாரு அப்பா.
ம்.
விஜய் சார் அந்த ப அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு அப்பா காலில் தொட்டு கும்பிட்றாரு, நல்லா வருவ தம்பி அப்படின்னு வாழ்த்துறாரு. அதுக்கப்புறம் ஒரு பத்து நிமிஷம் அங்கேருந்து பேசிட்டு விஜய் சார் கிளம்பிடுறாரு. அப்புறம் எஸ்எஸ்சி சாரோட நானும் அப்பாவும் பேசிகிட்டு இருந்தோம். இப்படி தான் வந்து விஷ்ணு தொடங்கப்பட்டது.
ஓ!
அப்புறம் அந்த படத்துக்கு வந்து விஜய் சார் நடிக்கிற காலகட்டத்தில் இயக்குநர்களே யாருமே இயக்க வரல, யாருமே வரல.
ம். ம். ஓஹோ!
நாங்கள் வந்து அட்வான்ஸ் விஜய் கொடுத்துட்டோம்.
குடுத்தாச்சு இயக்குனர்.
அப்புறம் வந்து இயக்குனர் ட்ரை பண்ணும்போது யாருமே இயக்க வரல. எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, இல்லை இல்லை இந்த பையன் மேலே எனக்கு அபிப்பிராயம் இல்லை அப்படி இப்படின்னு போயிடுறாங்க.
ம்.
நிறையா படங்கள் இயக்குனர் இயக்குனர்கள் கூப்பிட்டோம். டைரக்டர் செல்வான்னு ஒருத்தர் இருக்கார்ல, அமராவதி பண்ணோம்ல, அவரும் எனக்கு அபிப்பிராயம் இல்லைன்ட்டு போயிட்டார்.
ஆமா. ஆ, ஆ.
அந்த நேரத்தில் அர்ஜுன் வச்சு கர்ணா படம் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஓ!
இது முடியாதுங்க, இது ஏதோ புது நடிகனாக இருக்கான் அப்படின்ட்டு அவரும் போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாசரை வச்சு ஒரு படம் எடுத்தார்ல, அந்த படத்தோட பேர் தெரில, ரமேஷ் கிருஷ்ணாவோ என்னமோ ஒரு டைரக்டர், அந்த இயக்குனரையும் கூப்பிட்டு விட்டோம்.
ம், ம்.
அப்புறம் எஸ்டி சபா கூப்பிட்டு விட்டோம். அப்படி நிறையா பேர் வந்து மு இயக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அப்புறம் வேறு வழியே இல்லாமல் நாங்கள் எஸ்ஏ சந்தி சார் சார்கிட்ட போய் சொன்னோம், சார் யாருமே இயக்க வர மாட்டேங்கிறாங்க, என்ன பண்ணுறது அப்படின்னும் போது என்னன்னு தெரியலையே, நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன். அதாவது அன்னைக்கு விஜயை வச்சு யாரும் இயக்க விரும்பலை.
ம்,
இதுதான் உண்மை, அதுதான் நிலவரம். அப்போ எஸ்எஸ்சி சார் சொன்னார், சரி நானே டைரக்ட் பண்ணித்தரேன் அப்படின்னும் போது மறுபடியும் சங்கவியை போட்டோம், அதே தேவா மியூசிக் போட்டோம். அது ஒரு கமர்ஷியல் பேக்டு படமாக அவர் எடுத்தார். நாங்கள் முதல்ல சொன்னோம், அதாவது வந்து ரசிகன் மாதிரி ஒரு நல்ல கமர்ஷியல் படமாக எடுத்து கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே எஸ்எஸ்சி சார் வந்து எப்படியாவது பையனை வந்து அடுத்தடுத்த லெவலில் கொண்டு போகணுங்கிற ஒரு வெறித்தனத்தில் ஒர்க் பண்ணார் அந்த படமெல்லாம். அந்த படத்தை வந்து சொன்ன மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் முடித்தார். மூணாறில் ஷூட் பண்ணோம். ரொம்ப பிரமாதமாக வந்துச்சு அந்த படம். அது கமர்ஷியலாகவும் ஹிட்டு.
அதுக்கு அந்த படம். அதுக்கப்புறம் வேறு என்ன ப்ரொடியூஸ் பண்ணீங்க படம்?
அதுக்கப்புறம் காதல் ரோஜாவே கேஆர் சார் டைரக்ஷனில், அது இந்த ஷீலாவோட பையன், செம்மீன் ஷீலா பையன் ஜார்ஜ்னு ஒரு பையன் நடித்தான்.
அது யார் ஹீரோ? அது ஆமாம், ஜார்ஜ்.
அந்த படத்தில் தான் விஸ்வரூபத்தில் நடிச்சிச்சுல பூஜா குமார், அந்த பொண்ணு நாங்கள் அந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்.
ஆ, பூஜா. ஓ,
ஏபிசிஎல் கார்ப்பரேஷன் சொல்லிட்டு அமிதாப் பச்சன் கார்ப்பரேஷன் லிமிடெட் சொல்லி ஒரு கம்பெனி வச்சு நிறைய படங்கள்லாம் இப்போ எடுத்தார் அமிதாப் பச்சன்.
ம், ஆமாம். ஆ ஆ
ஹிந்தியில், தமிழ்லையும் எடுத்தார்.
ம் ம் ம்.
அந்த உல்லாசம்லாம் எடுத்தார் இல்லையா அந்த பீரியடில்.
உல்லாசம்லாம் அவர்.
அப்போது வந்து இந்த பொண்ணை வந்து அவங்க கம்பெனியில் நடிக்கிறதுக்கு செலக்ட் பண்ண வச்சுருந்தாங்க. யார்? பூஜா குமாரை.
ம்
இப்போ நாங்கள் வந்து இந்த ஃபோட்டோஸ் வந்து எப்படி எங்கள் கைக்கு வந்துச்சு, இவர் அமிதாப் பச்சன் கம்பெனியில் இருக்குது இந்த பொண்ணு அப்படின்னு சொன்னோன்னே நாங்கள் அங்கே பாம்பே கான்டாக்ட் பண்ணி இந்த பொண்ணு நாங்கள் தமிழில் நடிக்க வைக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது அவங்க ஓகே பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஸோ எங்கள் நாங்கள் கான்ட்ராக்ட் போட்டு அந்த பொண்ணு நடிக்க வச்சோம். கிட்டத்தட்ட அது வந்து அமெரிக்காவில் பிறந்த பொண்ணு, இந்தியன் ஆரிஜின் அமெரிக்கன் பான், அமெரிக்காவிலேருந்து அந்த பொண்ணு வந்துச்சு.
ஓ, ம் ம்.
நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷம் அந்த படம் முடியறதுக்கு ஆச்சு. இங்கே தான் வந்து ராஜ் ப பார்க்குன்னு ஒன்று இருக்குது ஆழ்வார்பேட்டில், அதில் தங்க வச்சுருந்தோம் அந்த பொண்ணை.
ராஜ், ஆமாம்.
ஒரு வருஷம் அங்கே இருந்து அந்த பொண்ணு ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போச்சு. கூட அவங்க பாட்டி துணைக்கு இருந்தாங்க.
அது யார் டைரக்ட் பண்ணா?
KR sir, ஆ KR sir direct பண்ணார்.
KR sir.
கேஆர் சார் அப்போ நிறைய படங்கள் பண்ணிகிட்டு இருந்தார். தாலி புதுசு, ஈரமான ரோஜாவே எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தார்.
ஆமாம், நிறைய. ம்.
அந்த அந்த கேஆர் சார் டைரக்ட் பண்ண அந்த படத்தோட பேர் வந்து காதல் ரோஜாவே.
அடுத்த படம் ஒன்று ப்ரொடியூஸ் பண்ணீங்களா அது?
ஆமாம், அடுத்த படம் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு அப்பா வந்து பூஜை போட்டார். யாரை வச்சுன்னா thangar bachan.
Thangar bachan.
ஆமாம், thangar bachan அடுத்த பிரச்சனை புரியுதா உங்களுக்கு?
ம் ம்
அவர் வந்து அப்பாவை சந்தித்து ஒம்பது ரூபா நோட்டுன்னு ஒரு நாவல் எழுதியிருக்கேன், நீங்கள் வந்து இந்த நாவலை ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கொடுக்குறாரு.
ம் ம் ம்.
அப்பாவுக்கும் தங்கர் பச்சனுக்கும் எப்படி அறிமுகம்னா, விஸ்வம் நடராஜன்ற ஒரு கேமராமேன் இருந்தார்.
கேமராமேன்.
அந்த கேமராமேன் வந்து நம்மளோட தீர்ப்புகள் திருத்தப்படலாம், பௌர்ணமிலைகள், பன்னீர் நதிகள், சட்டத்தின் திறப்புலாம், சக்கரவர்த்தி, விஷ்ணு எல்லாத்துக்கும் அவர் தான் கேமராமேன்.
ம் ம். ஓ,
ஸோ அந்த கேமராமேன்ட்ட பௌர்ணமி அலைகள் பண்ணும்போது thangar bachan வந்து அசிஸ்டன்ட் கேமராமேனாக ஒர்க் பண்ணுறார்.
ம். அவர்கிட்ட.
ஆமாம், அப்போ தான் அப்பாவுக்கும் தங்கர் பச்சனுக்கும் ஒரு சின்ன அறிமுகம்.
ம்
ஓகேவா? அந்த அறிமுகத்தின் பேரில் அப்பா கிட்ட வந்து இந்த ஒம்பது ரூபா நாவலை வந்து நீங்கள் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி அப்பாட்ட கேட்குறாரு.
ம்
நாவலை படித்து பார்த்துட்டு அப்பா வந்து ஓகேன்னு சொல்கிறாரு. யாரை போடலாம் ஹீரோ அப்படின்னும்போது சத்யராஜ ஹீரோ போடலாம், ரம்யா கிருஷ்ணன், பிரகாஷ்ராஜ், ரோஹிணி, வித்யாசாகர் மியூசிக் எல்லாம் சொல்லி பேக்கேஜ் பண்ணி பூஜை போடுறோம்.
ம் ம் ம்.
பூஜையிலேருந்தே நிறைய பிரச்சனைகள் தங்கர் பச்சனுக்கும் எங்களுக்கும். அதாவது thangar bachan வந்து பேசுகிறது ஒன்று, செயல் செய் செயல்பாடு பண்ணுறது வேறு மாதிரி இருக்கும்.
ஓ, ம்.
அதால் எல்லாமே பார்த்தீங்கன்னா விவசாயி, அது யார் இது பண்ணீங்களா, அது இப்படி பண்ணீங்களா, அப்படி பண்ணீங்களா, அவங்களுடைய இப்போ இந்த முந்திரி பழத்தை வாங்கினீங்கன்னா தானே அவங்க பொழைப்பாங்க, இது முந்திரி பழத்தை வாங்க மாட்டேங்கிறாங்க, தமிழ்நாட்டு மக்கள்லாம் முட்டாளுங்க, பைத்தியக்காரங்க அப்படி இப்படிலாம் பேசுவார். ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் வீட்டில் வந்து அதாவது வந்து போர்க்கு வச்சு தான் வந்து நூடுல்ஸ் சாப்பிட்டுட்டு இருப்பார்.
ம்.
சொல்கிறது ஒன்று, செயல் செய்கிறது ஒன்றா இருக்கும். அந்த மாதிரி ஒரு கேரக்டர். இவர் அப்பாட்ட வந்து சிக்கிட்டார்.
ஆ.
அப்பாவோ ஸ்ட்ரிக்ட்டு.
சரி.
சரி இவர் வந்து பூஜையை போட்டோமே அப்படின்னா பூஜையிலே ஏகப்பட்ட குளறுபடி.
ஆ.
அதாவது வந்து எல்லோரும் வந்தால் என்ன பண்ணுவாங்க, ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கொடுப்பாங்க. இவர் என்ன பண்ணார், இந்த அப்பத்தா அவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து கூழெல்லாம் காய்ச்சி பானையில் வச்சு எல்லோரும் வாங்கப்பூ வாங்கப்பூன்னு வரவங்களுக்கெல்லாம் கூழ் கொடுத்து, அப்புறம் அந்த கருவாடு தொக்கு, அப்புறம் மோர் மிளகா, சுண்டவத்தல் இதெல்லாம் கையில் கொடுத்து திங்க வச்சார் ப்ரொடியூசர்லாம்.
ம். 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 ம்.
அப்போ வந்தவங்கெல்லாம் என்னங்க இப்படி பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சிரிச்சிட்டு போனாங்க. அப்பா சொன்னால் சரி கொடுங்க, ஏதோ ஆசையில் பண்ணுறாரு படம் பூஜைங்கும் போதுன்னு விட்டுட்டோம்.
ஓ! ம்.
அதுக்கப்புறம் டிஸ்கஷனுங்கிற பேரில் வந்து ஐடியல் பீச்சில் ஒரு ரூம் போட்டு தர சொன்னார்.
ம்.
அங்கே ரூம் போட்டு கொடுத்தா அங்கே வந்து டிஸ்கஷனே பண்ணலை. அங்கே வந்து கிளி இருக்கு இல்லையா, ரெண்டு கூண்டில் ஒரு கிளி வச்சுருக்காங்க, ரெண்டு கிளி.
ம்.
அந்த ரெண்டு கிளி ஒரு பெரிய கூண்டில் வச்சுருக்காங்க, பீச் ரிசார்ட்டில் வச்சுருக்காங்க. அவங்க எப்படி சொல்கிறது, ஒரு ஷோக்காண்டி வச்சுருக்காங்க. ரெண்டு கிளி இன்னும் உயிரோடு வச்சு அவங்க வளர்க்குறாங்க. இது அதாவது வந்து ஐடியல் பீச் ரிசார்ட்டில் இவ்வளோ பெரிய கொய்யாப்பழம், நல்ல பழுத்த பழமாக டெய்லி ரெண்டு ரெண்டு பழம் அந்த கிளிக்கு வாங்கி ஊட்டுறாரு.
ம்.
செல்லக்குட்டி தங்குட்டி சாப்பிடுமா கிளி கொய்யாப்பழம் சாப்பிடு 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 தங்கம் பழமாக இருக்குது சாப்பிடு தங்கம் அப்படிங்கிற மாதிரி ஊட்டிகிட்டு இருக்காரு.
ம். ம். ம்.
நாங்கள் ஒரு நாள் போகும்போது ஊட்டிகிட்டு இருந்தோம் அந்த மாதிரி.
ம்.
அப்போ பார்த்தா என்ன தங்கர் கிளி கொய்யாப்பழம் ஊட்டிட்டு இருக்கீங்க? அது சார் இந்த கிளி பயங்கரமான அறிவான கிளியாக இருக்குது சார்.
ம். ம்.
டெய்லி நான் இந்த பக்கம் இப்படி நடந்து இப்படி கிராஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க சார், கொய்யாப்பழம் ஊட்டாமல் போனேன்னா தங்கர் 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 அப்படின்னு கூப்பிடுது சார் அப்படின்னாரு.
ம். ம்.
நாங்கள் என்ன பண்ண முடியும், சரி வேடிக்கை அந்த வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் சொல்லலை. ஏன்னா டிஸ்கஷன் நடக்குது நம்ம படம். அப்புறம் ரெண்டு கிளி கொய்யாப்பழம் பெரிய பெரிய கிளியாக ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலில் ஊட்டினா விடுவானா? கிட்டத்தட்ட முப்பது நாளும் அதே மாதிரி ஊட்டியிருக்காரு.
ஆ. ம்.
அது எவ்வளோ பில்லு போட்டான்னு தெரில, கிட்டத்தட்ட ஒம்பதாயிரம் ப்ளஸ் டேக்ஸ் போட்டு பில் அனுப்பிச்சிட்டான் கொய்யாப்பழம் ஊட்டினதுக்கு மட்டும்.
ஓ!
ம் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சரி எதாக இருந்தாலும் பரவாயில்ல ஆரம்பிச்சிட்டோம் பொறுத்துக்கோன்னு பொறுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு நாள் கூப்பிட்டாரு, சார் இங்கே வந்து பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குதுன்னு நினைக்கிறேன், எப்போ பார்த்தாலும் சங்கு சத்தமும் சவுண்டி சத்தமும் கேட்டுக்கிட்டே இருக்குது, அதனால் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கிற போனால் வந்து என் தலைமாட்டில் வந்து டங்கு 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 டங்குன்னு ஆடுற மாதிரி இருக்குது அப்படின்லாம் சொன்னார்.
ம். ம். ம்.
என்னங்க இது கதையே எழுதலாம் போலையே, ஒரு படமே எடுக்கலாம் போலையே, இந்த மாதிரிலாம் நீங்கள் சொல்கிறீங்களே அப்படின்னு நாங்கள் கேட்டோம். இல்லை சார் நிஜமாக தான் சார், எனக்கு கிளி கிளியாக இருக்குது சார், பட பட படபடன்னு வருது சார்.
ஆ. ம்.
நைட் ரெண்டு மணிக்கு எந்திரிச்சு உட்காந்து உடம்பெல்லாம் வேர்த்து போகுது சார். ஏசி ரூம் வச்சே தங்க. ஆமாம் சார் ஏசியிலே வேர்க்குது சார்.
ம்.
ஒரு ஒரு கிளாஸ் தண்ணி எடுத்து கொடுத்துட்டு தான் மறுபடியும் படுக்க வேண்டியிருக்கு. இங்கேருந்து மாற்றி வேறு ரிசார்ட் போடுறீங்களான்னு கேட்டார். எத்தனை நாள் கழிச்சு? முப்பது நாள் கழிச்சு. முப்பது நாள் வந்து இந்த பணம் ஆடுறது இந்த இதெல்லாம் அவருக்கு தெரியல. இப்போ தான் வந்து முப்பது நாள் கழிச்சு எங்கேயோ போனால் எரிஞ்சிக்கிட்டே இருக்கான், அந்த பணத்தோட ஸ்மெல்லு வந்துக்கிட்டே இருக்கான் நைட்டெல்லாம்.
ஓ!
ம் அது ஏதாவது மு முட்டுக்காடு பக்கம்லாம் போனீங்கன்னா சுடுகாடு இருந்துச்சா இல்லையான்னு தெரில. ஆனால் வந்து அப்படி எதுவும் இருந்த மாதிரி எங்களுக்கு தெரில. நாங்கள் விசாரித்தோம் ஏதாவது சுடுகாடு இருக்கான்னு. இல்லைங்க, அப்படிலாம் ஒன்றும் இங்கே சுடுகாடுலாம் கிடையாதுங்க, இது டீசெண்டான ரிசார்ட்டுங்க, ஐடியல் பீச் ரிசார்ட் எல்லாருக்குமே தெரியும், இப்போ கூட இருக்குது ஈசிஆரில். அப்புறம் கூப்பிட்டோம். அப்புறம் லொக்கேஷன் பார்க்குற பேரில் வந்து நிறையா பிரச்சனை பண்ணார். அங்கே போய் லொக்கேஷன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு சொந்தமாக இடமெல்லாம் வாங்கி போட ஆரம்பிச்சிட்டார். அங்கே போய் ஒரு புரோக்கரை பார்த்தாரு. சார் சோழமுத்து, அது எந்த இடம் கிடைக்குமா, அது என்ன ஏக்கர் கணக்கில் இருக்குது, அது ஏன் கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படி இப்படின்னு சொல்லி அங்கே போய் இந்த வேலையை பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
மொத்தத்தில் வந்து லொக்கேஷனும் பார்க்கல, முகத்தில் கதையும் எழுதலை, எதுவுமே பண்ணல. ஒரு அறுபத்தஞ்சு லட்ச ரூபா சம்பளம் பேசி பதினஞ்சு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்தோம். அந்த அட்வான்ஸை எப்படி இடம் வாங்கி போடுறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டார்.
ஆ.
அங்கே என்ன கிராமத்தில் சீப் தானே, பத்திரக்கோட்டைன்னு ஒரு ஊர் அவரோட ஊர்.
ம்.
அதனால் அந்த இடத்த வாங்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஏக்கர் கிடைக்குமா அந்த ஏக்கர் கிடைக்குமான்னு லொக்கேஷன் பார்க்குறவங்க பேரில் அசிஸ்டன்ட் டைரக்டர் நான், அவருடைய அசிஸ்டன்ட்ஸு எல்லாரையும் கூட்டி, ப்ரொடக்ஷன் மேனேஜரு எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் இறங்கி ரெண்டு ரூம் பண்ருட்டியில் போட்டு மூணு ரூம் நாலு ரூம் போட்டு லொக்கேஷன் பார்க்குறேங்கிற பேரில் இதை பண்ண ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
அப்புறம் பார்த்தோம், சரி இது சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே thangar bachan ப்ராஜெக்டே நாங்கள் ட்ராப் பண்ணிட்டோம். அப்புறம் நான் கூப்பிட்டு சொல்லிட்டோம், அப்பாவே சொல்லிட்டார், தங்கர் இந்த ப்ராஜெக்ட் வேண்டாம், ஏன்னா நாற்பது லட்ச ரூபா செலவாகி போச்சு.
அது ம்.
சத்யராஜ், ரம்யா கிருஷ்ணனு, அப்புறம் பிரகாஷ்ராஜ் எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்தா திருப்பி கொடுப்பாங்களா?
ம்.
அப்புறம் வித்யாசாகர் கம்போசிங் நடந்துருச்சு, ரெண்டு லட்ச ரூபா அட்வான்ஸ் கொடுத்து இவருக்கு ஒரு பதினஞ்சு லட்சம் கொடுத்து ரூம் போட்டு டிஸ்கஷனுக்கு அனுப்பிச்சு எக்கச்சக்கம்.
ம்.
அங்கே ஒரு ஆஃபீஸ் போட்டு கொடுத்தோம் ஜெமினி லேப் பக்கத்தில்.
ம்.
அங்கே என்ன பார்த்தீங்கன்னா தங்கர் தங்கர் ஒரு ஏசி வேணுன்னா ஒரு ஸ்பிளிட் ஏசி போட்டு கொடுத்துட்றேன் உங்கள் உங்கள் ரூமுக்கு மட்டும் அப்படின்னு அப்பா சொன்னார். ஐயோ என்னங்க ஏசி போடுறேங்கிறீங்க, ஐயோ பால்கனியில் வந்தால் இயற்கை காற்று வருதுங்க, எதுக்குங்க ஏசி? சுச்சோ யாராவது அந்த காற்றுல இருப்பாங்களாங்க, ரூமை பூட்டிக்கிட்டு ஏசியை போட்டு குழு குழுன்னு உட்காந்துருந்தா மூச்சு திணறி செத்து போயிடுவாங்க, சீக்கிரம் செத்துருவாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து வேறு ஏதோ ஒரு வேலையை அவரை பார்க்கறதுக்காண்டி வீட்டுக்கு போகிறோம். எல்லா ரூம்லேயும் ஸ்பிளிட் ஏசி போட்டிருக்காரு, அவரே ஸ்பிளிட் ஏசி போட்டு உட்காந்துருக்காரு. அவங்களுக்கு இந்த மாதிரி ஏகப்பட்டது முரண்பாடு முரண்பாடு. அங்கே போனால் வந்து அதாவது வந்து எல்லோரும் காப்பி டீ குடிப்பாங்க, இவ வந்து கஞ்சி தண்ணியை ஊற்றி கொடுப்பார். ஆ என்னதுங்க கஞ்சி தண்ணி வருது ஒரு கோவலையில் அப்படின்னா, ஐயோ காப்பி டீலாம் குடிக்கக்கூடாதுங்க, ஐயோ அதெல்லாம் நல்லது இல்லைங்க, இது கஞ்சிங்க, நம்ம சோறு வடிக்கிறோம்ல, எங்கள் வீட்டில் வடிக்கோம் நாங்கள் அப்படின்னுவாரு. அப்படின்னு சொன்னால் குக்கர் சத்தம் குஸ்ஸுன்னு அடிக்குது. அது என்ன சங்கர் குக்கர் மாதிரி இருக்கு, அது குக்கரில் பக்கத்து வீட்டு குக்கரு, எங்கள் வீட்டு குக்கரில் நாங்கள் வடிக்கிறோங்க, மண்பானையில் வடிக்கிறோம், அந்த கஞ்சி தண்ணி எடுத்து தான் சுட வச்சு எல்லோருக்கும் கொடுப்போம் அப்படின்வாரு.
ஓ!
பார்த்தோம், சரி இதுக்கு மேலே நம்மளை ஆபத்து இவரோட தொடர்றது அப்படின்னு சொல்லிட்டு ப்ராஜெக்டே ட்ராப் பண்ணணுன்னு கூப்பிட்டு தங்கர் நாங்கள் ட்ராப் பண்ணுறோம் அப்படின்னோன்னா, ஐயோ என்னங்க சொல்கிறீங்க, படமெல்லாம் பூஜையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணிவிட்டு ஒம்பது ரூபா நோட்டு என்னோடய கனவு படங்க, ஐயோ என்னோடய கனவு படங்க அப்படின்னாரு.
ம். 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 ம்.
ஐயோ உங்கள் கனவு படமாக இருக்கலாங்க, எங்களுக்கு வந்து சினிமாவுக்கு வந்ததே கனவாயிரும் போலங்க, அதனால் வேண்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அனுப்பிச்சிட்டோம்.
ம். ஓ!
அப்புறம் அந்த அட்வான்ஸ் பாஞ்சு லட்சத்தை கொடுக்குறதுக்கு நிறையா சேட்டை பண்ணார்.
ம்.
அப்புறம் தமிழ் தயாரிப்பாளர் சங்கத்துலலாம் கம்ப்ளைண்ட் கொடுத்து அடுத்து யாரையோ ஒருத்தரை பிடிச்சி விபூதி அடித்து ஒம்பது ரூபா நோட்டு படம் எடுத்தார்ல, அப்போ கொண்டு வந்து மரியாதையாக அந்த பணத்தை வந்து கவுன்சிலில் கட்டிட்டார்.
ம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.